ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சிஹி வாகனாயை வித்மஹே சக்தி ஹஸ்தாயை தீமஹி தன்னோ கௌமாரி பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் காண இருப்பது நட்சத்திரங்களில் 20வதாக வரும் பூராடம் நட்சத்திர காயத்ரி மந்திரம். பூராடம் நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசியில் வருகிறது. தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான் ஆவார். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதிலும் சுத்தமாக இருப்பதிலும் மற்றவர்களிடம் நயம்பட பேசுவதிலும் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் அனைத்து வகையான புத்தகங்களை படிப்பதிலும் ஆர்வம் உடையவர்கள். திட்டமிட்டு காரியங்களை செய்வதில் சிறந்தவர்கள். இப்போது பூராடம் நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாம். பூராடம் நட்சத்திர காயத்ரி மந்திரம். ஓம் சமுத்திரகாமாயை வித்மஹே மகாபீஜிதாயை தீமஹி தன்னோ பூர்வஷாடா பிரச்சோதயாத். ஓம் சமுத்திரகாமாயை வித்மஹே மகாபீஜிதாயை தீமஹி தன்னோ பூர்வஷாடா பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். சமுத்திர காமாயை வித்மஹே என்றால் சமுத்திரத்தைப் போல பரந்த ஆற்றலை உடையவளே. மகாபீஜிதாயை தீமஹி என்றால் பெரும் வெற்றியின் வடிவானவளே. தன்னோ பூர்வஷாடா பிரச்சோதயாத் என்றால் அந்த பூராட நட்சத்திரம் எங்களை வழிநடத்தட்டும் என்பதாக பொருள். வருண பகவான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததாக கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாசனை திரவியங்கள், ஆடம்பர ஆடை அணிகலன்களில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். எல்லோரிடமும் சரிசமமாக பழகும் தன்மையுள்ளவர்கள். கணக்கு, வணிகவியல், பொது மேலாண்மை, துப்பறிதல், நீதி, மக்கள் தொடர்பு, ஃபேஷன் டெக்னாலஜி, தொலைத்தொடர்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளில் சம்பாதிக்கும் யோகம் பெற்றவர்கள். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இந்த மந்திரத்தை தினமும் குறைந்தது 11 முறை ஜெபிக்க மேன்மையான பலன்களை பெற முடியும். இன்றைய தினம் பூராடம் நட்சத்திரம் ஆதலால் அனைவரும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம்.
ஓம் சமுத்திரகாமாயை வித்மஹே மகாபீஜிதாயை தீமஹி தன்னோ பூர்வஷாடா பிரச்சோதயாத். ஓம் சமுத்திரகாமாயை வித்மஹே மகாபீஜிதாயை தீமஹி தன்னோ பூர்வஷாடா பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.